வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இந்தியா பாகிஸ்தான் எல்லை பகுதியில் எல்ஓசி இருக்கு பார்த்தீங்களா, லைன் ஆஃப் கண்ட்ரோலு, அதை ஒட்டி இருக்கக்கூடிய இந்திய பகுதிகளில் பல்வேறு சுரங்க பாதைகளை நம்மளுடைய பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த சுரங்க பாதைகளை தீவிரவாதிகள் அங்கே இருந்து எப்படி பாகிஸ்தானுக்குள்ள அதனுடைய நுழைவு வாயில் இருக்கும் போல அதனுடைய எண்டு பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய ரீஜனுக்குள்ள வருது அந்த சுரங்கம். இது மாதிரி இருபத்தி ரெண்டு டன்னல்ஸை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க நம்மளுடைய பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ். இருபத்தி ரெண்டு டன்னல்ஸையும் தாக்கி அழிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குட் நியூஸ் கிடைச்சிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? ராஜஸ்தான் மாநிலம் பிகானேர் அப்படிங்கிற இடத்துல கர்ணி மாதா கோவில் அப்படிங்கிற கோவில் இருக்கு. இந்த கோவிலில் வர இருபத்தி ரெண்டாம் தேதி பாரத பிரதமர் modi அவர்கள் வழிபாடு நடத்துறாரு. இந்த கோவிலில் வழிபாடு நடத்துறது இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல். ஏன் தெரியுமா? துர்கா தேவியின் அவதாரமாக கருதப்படுபவங்க இந்த கர்ணி மாதா அவர்கள். ராஜபுத்திரர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க போருக்கு போறதுக்கு முன்பாக, போர்க்களத்திற்கு செல்வதற்கு முன்பாக இந்த கர்ணி மாதாவை வழிபட்டு போருக்கு செல்வது, போர்க்களத்திற்கு செல்வது வழக்கம். இந்தியா பாகிஸ்தான் இடையேயான இந்த போருக்கு மத்தியில வீரம் மற்றும் வெற்றியின் அடையாளமாக கருதப்படக்கூடிய கர்ணி மாதாவை modi வழிபடுவது கவனம் பெற்றுள்ளது அப்படிங்கிறது லேட்டஸ்ட் தகவல். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ப சிதம்பரத்துடைய சமீபத்திய பேச்சு rahul காந்தி, ஸ்டாலின் இவங்களுக்கெல்லாம் பயங்கர கவலையை ஏற்படுத்தியிருக்கு. ப சிதம்பரம் மூத்த காங்கிரசுடைய தலைவர், சாதாரண ஆள் கிடையாது, மூத்த தலைவர். அவர் சென்ட்ரல் மினிஸ்டராக இருந்தவர், நிதி அமைச்சராக இருந்தவர் ப சிதம்பரம் அவர்கள். அவர் என்ன கருத்தை தெரிவிச்சிருக்காருன்னா, இந்தி கூட்டணி ரொம்ப கவலைக்கிடமா இருக்கு, இந்தி கூட்டணிக்கெல்லாம் எதிர்காலம்லாம் இல்லை, ஆனால் பாஜகவை பாருங்க, எல்லா அமைப்புலையும் அமைப்பு ரீதியாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு, பாஜக மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய கட்சியை நான் உலகத்திலே பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு ப சிதம்பரம் பேசியிருக்காரு. அப்போ இந்தி கூட்டணி அட்டல் ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படிங்கிறத ப சிதம்பரமே ஒத்துக்கிட்டாரு. ப சிதம்பரமே இப்படி ஒரு பொதுவெளியில பேசுறது திமுக காங்கிரஸுக்கெல்லாம் கவலையை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அவங்களாம் இந்தி கூட்டணியில தான் இருக்காங்க. இந்தி கூட்டணியே ஒரு தவறான ஒரு ஸ்டார்ட்டோட தான் ஆரம்பிச்சிச்சு. இந்தி கூட்டணியுடைய நோக்கமே modi எதிர்ப்பு அப்படிங்கிறதான் இந்தி கூட்டணியுடைய நோக்கமே. வெவ்வேறு ஐடியாலஜி இருக்கக்கூடிய கட்சிகளை modi யை எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் உள்ள தூக்கி போட்டு ஒரு கூட்டணி, அதுக்கு பேர் என்ன வைக்கலாம், இந்தியான்னு பேர் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு ஆரம்பிச்சாங்க. அதை தமிழக மீடியாக்கள் கொடுத்த அளப்பற பில்டப் இருக்கு பார்த்தீங்களா, பெரிய பில்டப்பு. அது எப்படி இந்தியா கூட்டணின்னு சொல்ல முடியும்? கூட்டணி அப்படின்னா ஏ அலையன்ஸு, அப்போ இண்டி கூட்டணி, இந்தி அலையன்ஸ் அப்படிங்கிறது தானே சரியான உச்சரிப்பாக இருக்க முடியும். ஆனால் தமிழக மீடியாக்கள் மீடியாக்கள் இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்டப் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த கூட்டணினாலலாம் modi யை ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிருந்தோம். அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் நடந்துச்சு. இந்த கூட்டணி வாங்கின மொத்த எம்பிக்களுடைய எண்ணிக்கையை விட பாஜக மட்டும் கூடுதலான எம்பிக்களை வாங்கியிருந்தாங்க.
உதாரணத்துக்கு ஏன் இந்தி கூட்டணி ஃபெயிலியர் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்ன தெரியுமா? நீங்கள் கேரளாவை எடுத்துக்கோங்க. கேரளாவில் காங்கிரஸும் கம்யூனிஸ்ட்டும் மிக தீவிரமான எதிர் எதிர் கட்சிகள், ரொம்ப தீவிரமான எதிர் எதிர் கட்சிகள் கம்யூனிஸ்ட் காங்கிரஸும் கேரளாவில். அதே இந்த பக்கத்து பார்டரில் வந்தீங்கன்னா தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் எல்லாம் ஒற்றுமையாக இருக்காங்க. வெஸ்ட் பெங்கால் போங்க, வெஸ்ட் பெங்காலில் காங்கிரஸும் கம்யூனிஸ்ட்டும் கூட்டணி அமைக்கிறாங்க. அப்போ இது மாதிரியான முரண்பாடுகளுடைய மொத்த உருவமாக இந்திய கூட்டணி இருக்கு. இது கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் மட்டும் கிடையாது. நீங்க ஆம் ஆத்மி பார்ட்டி எடுத்துக்கோங்க. ஆம் ஆத்மி பார்ட்டி டெல்லியில கூட்டணி அமைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை சந்திக்கிறாங்க, கூட்டணியோட எலெக்ஷனை சந்திக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஞ்சாப்ல அதே ஆம் ஆத்மி காங்கிரஸும் எதிர் எதிர் கட்சிகளாக போட்டி போடுறாங்க. இவங்க அவங்கள திட்டுறாங்க, அவங்க இவங்களை திட்டுறாங்க. அப்ப இவங்களுடைய ஒட்டுமொத்த நோக்கமே என்ன தெரியுமா? ஆன்டி modi, modi யை எதிர்க்கிறது மட்டும்தான். ஸோ modi எதிர்ப்பு அப்படிங்கிறதுல மட்டும் டெஃபினட்டாக இப்படி ஒரு கூட்டணியெல்லாம் வந்து நீடிக்க முடியாது. அப்படி சரி, ஓகே, டெல்லியில் வந்து ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் கூட்டணி அமைச்சாங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல? அடுத்து சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைச்சாங்களா? இல்லை, தனித்து போட்டி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க ஆம் ஆத்மி. அப்போ இது மாதிரி முரண்பாடுகளுடைய மொத்த உருவமாக இருக்கிறதுனால தான் இந்தி கூட்டணி ஒரு பெரிய பலத்தை அடி வாங்கியிருக்கு. இந்தி கூட்டணிக்கு எதிர்காலமே இல்லை அப்படின்னு ப சிதம்பரம் சொல்வதற்கான காரணமும் இதுதான். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.